محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. இன்று ஓதிய சூரத்துல் மாயிதாவுடைய ஆயத்துகளிலே ஒரு ஆயத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் வபுதகு இலைஹில் வஸீலத வஜாஹிது ஃபீ சபீலிஹி லஅல்லக்கும் துஃப்லிஹூன். ஈமான் கொண்ட விசுவாசிகளே, நீங்க அல்லாஹ் தக்வா செய்யுங்க, பயந்து நடந்துக்குங்க. அதுக்கு வழி என்ன? அவன் பக்கம் ஒரு வசீலாவை, ஒரு இடை சாதனத்தை தேடிக்கொள்ளுங்கள். வஜாஹிது ஃபீ சபீலிஹி, இன்னும் அல்லாஹ்வுடைய அளவிலே அல்லாஹ்வுடைய பாதையிலே கடும் முயற்சி செய்யுங்கள். லஅல்லக்கும் துஃப்லிஹூன், அதனால் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் என்று அல்லாஹ் இந்த ஆயத்தை சொல்லி காட்டுறான். அப்ப வெற்றிங்கிறது மிகப்பெரிய வெற்றி என்ன? அல்லாஹ்வுடைய முஹப்பத், அல்லாஹ்வுடைய வசில், அல்லாஹ் அடையிறது. அதுக்கு அல்லாஹ் மூணு ஷரத்து அல்லாஹ் சொல்றான். ஒன்று தக்வா செய்யணும், ரெண்டாவது இடை சாதனத்தை தேடிக்கொள்ள வேண்டும். அதாவது நம்ம அல்லாஹ் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு ஷேகை, ஒரு முர்ஷிதை தேடிக்கொள்ள வேண்டும். மூணாவதா அல்லாஹ்வுடைய பாதையிலே கடும் முயற்சி செய்ய வேண்டும். நாம என்ன நினைக்கிறோம், அல்லாஹ்வுக்கு ஃபசல் கொண்டு அல்லாஹ் நம்ம ஷேഖனை கொடுத்துட்டான் அல்லாஹ் தஆலா, அதோட போதும் நினைச்சிடக்கூடாது. அவங்க சொன்னபடி நம்ம இருக்கிறதுல கரெக்டா நாம கடும் முயற்சி செய்வதை கொண்டுதான் வெற்றி அடைய முடியும். ஒருத்தர் வெறும் வசீலாவை அடைஞ்சிட்டான், வெறும் ஒரு ஷேக அடைஞ்சிட்டான், எந்த முயற்சியுமே செய்யல, ஷேக் இருக்கிற கரெக்டா செய்யலைன்னு சொன்னா அவன் அல்லாஹு தாலாவுடைய முகப்பத்தை, அல்லாஹ்வுடைய வெற்றியை அடைந்து கொள்ள முடியாது. அல்லாஹு தாலா அடுத்த சொல்லி காட்டுறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தத்தஹதுல் யஹூத வன் நஸாரா அவுலியா. யஹூதிகள் நசராக்களை நீங்கள் உங்களுடைய நேசர்கள் ஆக்கிக் கொள்ள வேண்டாம் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், உமை யத்தவல்லஹும் மின்கும் ஃபஇன்னஹு மின்ஹும். யார் அந்த யஹூதி நசராக்களை பிரியம் வைக்கிறார்களோ, அவர்களோடு சேர்ந்து வாழ்கிறார்களோ, அவர்களும் அவர்களை சேர்ந்தவர்கள் தான் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறார். இன்னமா வலியுக்குமுல்லாஹு வ ரசூலுஹு, உங்கள் நேசர் யாருன்னு கேட்டா அல்லாஹும் அவர் ரசூலும் தான் இருக்க வேண்டும். வல்லதீன ஆமனு அல்லதீன யுகீமூன ஸலாத்த வ யூத்தூன ஸகாத். மேலும் மூமின்கள் தான் உங்கள் நேசர்கள். அது சாதாரண மூமின் கிடையாது. யார் தொழுகை நிறைவேற்றுகிறார்களோ, ஜகாத்தை கொடுத்து வருகிறார்களோ, வஹும் ராக்கிஊன், ருக்கு செய்கிற அப்படிப்பட்ட மூமின்கள் தான் உங்கள் நேசர் சொல்லி காட்டுறோம். இன்னமா வலியுக்கும், உங்க நேசர் யாருன்னு கேட்டா அல்லாஹும் ரசூலும் சொல்லிட்டு, வல்லதீன ஆமனு, மேலும் ஈமான் கொண்டவர்கள் உங்கள் நேசர்கள், எல்லாரும் கிடையாது. அல்லதீன யுகீமூன ஸலாத்த வ யூத்தூன ஸகாத்த வஹும் ராக்கிஊன், இப்படிப்பட்டவர்கள் தான் உங்கள் நேசராக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான்.
நிறைய முஸ்லிம்கள் பார்த்தீங்கன்னா நம்ம தங்களுடைய காரியஸ்தர்களாக அவர்களுடைய நம்பிக்கையாளர்களாக காஃபிர் ஆக்கி வச்சிருக்கிறாங்க. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல ஒரு இடத்துல பல இடத்துல சொல்லி காட்டுறான். யார் அத்தகுல் காஃபிரீன் அவுலியா, காஃபிர்களுடைய நேசர்களாக, அத்தகு பிதானத்தும் மின் தூனிக்கும், நீங்கள் உங்கள் அல்லாஹ்வை உங்களுடைய காரியஸ்தாகிக் கொள்ள வேண்டாம் என்று அல்லாஹ் குர்ஆன்ல பல இடத்துல எச்சரிக்கிறான் அல்லாஹ் தஆலா. இப்ப நாம் நல்லடியார்களை நல்லடியார்களை தொழுகையாளிகளை தான் நம் நேசராகிக் கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் நமக்கு ஈமான ஒரு பெரிய பாக்கியமா கொடுத்தான், இஸ்லாத்தை பெரிய பாக்கியமா கொடுத்தான். இதை யார் கொடுத்த பிறகு அதை நம்ம கொடுத்த பெரிய பாக்கியமாக கருதவில்லையோ, இஸ்லாத்தை அல்லாஹ் நசீபாக்கிற பிறகு இஸ்லாத்தை அவர்கள் பெரும் பாக்கியமாக கருதி உயர்வாக கருதவில்லையோ, அல்லாஹ் தஆலா இஸ்லாத்தை வந்து அவன் பதுநசீபாக்கிடுவான், துரத்திடுவேங்கிற அல்லாஹ் தஆலா. யா அய்யுஹல்லதீன ஆமனூ மை யர்தத்த மின்கும் அன் தீனிஹி, யார் தனக்கு அல்லாஹ்வுடைய தீனை விட்டும் பின்தள்ளி போகிறார்களோ, அதை புறக்கணிக்கிறார்களோ, ஃபஸௌஃப யஅதில்லாஹு பிகௌமின், அல்லாஹ் வேறொரு கூட்டத்தை கொண்டு வந்து விடுவான். யுஹிப்புஹும் வ யுஹிப்பூனஹு, அவர்கள் அல்லாஹ்வை நேசிப்பார்கள், அவர்களை அல்லாஹ் நேசிப்பான். அதில்லத்தின் அல் முஃமினீன இஸ்ஸத்தின் அல் காஃபிரீன், மூமின்களிடத்திலே அவர் மிக பணிவாக இருப்பார்கள், காஃபிர்களிடத்திலே மிகவும் வீரமாக அவர்கள் இருப்பார்கள். யுஜாஹிதூன ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையிலே கடும் முயற்சி செய்வார்கள். வலா யகாஃபூன லௌமத லாயிம், பழிப்போரின் பழிப்புகளுக்கு அஞ்ச மாட்டார்கள். அப்படிப்பட்ட நல்ல ஒரு கூட்டத்தை நான் கொண்டு வந்துருவேன்னு சொல்லி காட்டுறாங்க. நீங்க அல்லாஹ் கொடுத்த இஸ்லாத்தை நீங்க மதிப்பாக கருதி அதை நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையாகி கொள்ளவில்லை என்று சொன்னால் அல்லாஹ் தஆலா உங்களை போக்கிடுவான். சொல்றா குர்ஆன்ல, நீங்க உமையர்த்தத்த, யார் அல்லாஹ் கொடுத்த ஈமானை விட்டு யார் அதை மதிக்கவில்லையோ, ஃபஸௌஃப யஅதில்லா, அல்லாஹ் உங்களை கூட்டிட்டு வேறொரு கூட்டத்தை அல்லாஹ் கொண்டு வந்துருவான். சும்மா லா யகூனு அம்சாலக்கும், அவர் உங்களை போல சோம்பேறியா இருக்க மாட்டாங்க, அவர் தீன்ல இஸ்லாமில் பற்றுள்ளவராக இருப்பார்கள். அப்படி ஒரு கூட்டத்தை கொண்டு வந்துருவேன்னு சொல்லி அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆன் ஷரீஃப்ல சொல்லி காட்டுறான். அப்ப அல்லாஹ் தஆலாவுடைய நம்ம அல்லாஹ் விஷயத்துல பயப்பட வேண்டியதிலேயே ரொம்ப பயப்பட வேண்டியது அல்லாஹ்வுடைய கனிங்கிற சிஃபத், அல்லாஹ்வுடைய தேவையற்ற தன்மை என்ற சிஃபத். யாரும் தேவையில்லை அல்லாஹ் தஆலா. நாமோ சேவி கினாஹே ஓ ஐசா கனாஹே, தன்னை கூறப்பட வேண்டும், புகழப்பட வேண்டும் என்ற தேவையும் அல்லாஹ்வுக்கு கிடையாது. அப்படிப்பட்ட அல்லாஹ் தாலாவை பயப்பட்டுக் கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ் நினைச்சா நம்மளை போக்கிட்டு அல்லாஹ் ஒரு புதிய குணத்தை கொண்டு வந்துடுவேன். அதை சொல்லுவோம். நம்ம சேகநாயகர் சொல்லுவாங்க, கடையில கொத்தனார் வைக்கிற வீட்டுல கொத்தனார் வச்சு செஞ்சுட்டு இருக்கிறோம், இவனை விட்டா வேற கொத்தனார் இல்லை, இவன் நின்றுக்கிட்டா வேற வேற ஆள் வேலைக்கு வரமாட்டாங்கன்னு சொன்னா அட்ஜஸ்ட் பண்ணி போகலாம், எப்பா செய்ப்பா அப்படின்னு சொல்லி அட்ஜஸ்ட் பண்ணி போகலாம். இவனை விட்டா 100 பேர் கியூ நிக்கிறாங்க, இவன் வேலைன்னு சொன்னா வேற ஆள் வராம தயாரா இருக்கிறாங்கன்னு சொன்னா அட்ஜஸ்ட் பண்ணி போக தயார் அவசியம் இல்லை, நீ போன வேற வேறடா அப்படின்னு சொல்லிடலாம். அந்த மாதிரி அல்லாஹ் தாலாவுக்கு யாருக்கும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ அல்லாஹ்வுக்கு தேவை கிடையாது. ஏன்? அல்லாஹ் தேவையற்றவன், நீ போனா வேற கூட உண்டாக்கின்னு சொல்றான் அல்லாஹ் தாலா. அதனால் நம்ம அல்லாஹ்வை பயந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் தாலா இந்த ஆயத்தில் நமக்கு எச்சரிக்கிறான். மேலும் அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகிறான், வைதா சமியூ மா உன்சில ரசூலு தரா அயுனஹும் தஃபீது மினத்தம். திருமறை ஆயத்தினை ஓத கேட்டால் சஹாபாக்களுடைய கண்கள் தண்ணீரை கொட்டும். தரா அயுனஹும் தஃபீது மினத்தம், அவருடைய கண்கள் தண்ணீரை கொட்டு கொட்டுன்னு கொட்டக்கூடிய காட்சியை நீங்கள் பார்ப்பீர்கள் சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா சொல்றான், மிம்மா அரஃபு மினல் ஹக், அவர்கள் ஹக்கை அறிந்த ஒன்றின் காரணமாக, ரப்பை அறிந்திருப்பதன் காரணமாக அல்லாஹ்வுடைய ஆயத்துகளை கேட்கும் போது அவங்க அழுகுவார்கள் என்று அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லி காட்டுகிறான். நாமளும் தான் ஆயத்து ஓதுறோம், நல்ல தண்ணி கொட்ட மாட்டேங்குது. இன்னொரு இடத்துல குர்ஆன் சொல்றான், வதஃஷஇரு மின்ஹு ஜுலூதுல் லதீன யக்ஷௌன ரப்பஹும், தன் ரப்பை பயப்படக்கூடியவருடைய முழு முடியெல்லாம் சிலிர்த்துக் கொள்ளும் அப்படிப்பட்ட ஆயத்துகள் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஆயத்தை ஓத கேட்டா முடியெல்லாம் சிலிர்த்துக் கொள்ளும் என்று அல்லாஹ் தஆலா புல்லரித்து விடுவார் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப அல்லாஹ்வுடைய ஆயத்துகள் இருக்குதே, அதை கேட்டால் லவ் அன்சல்னா லரஐத்தஹு காஷியன் முத்தசத்தியம் மின் ஹஷ்யத்தில்லாஹ், அல்லாஹ்வுடைய ஆயத்துகளை நாம் மலைகள் மீது இறக்கி வைத்தால் அந்த மலைகள் கூட அல்லாஹ்வுடைய அச்சத்தால் சுக்கு நூறாக சிதறி போகிறான் அல்லாஹ் தஆலா. ஆனால் நம்முடைய உள்ளங்கள் அதை வைன்னமில் ஹிஜாரத் லமா யத்தஃபஜ்ஜரு மின்ஹுல் அன்ஹார் வைன்ன மின்ஹா லமா யஷ்ஷகு, அல்லாஹ் சொல்லி காட்டுறான், மலைகள் கூட பயப்படுகிறது, ஆனால் உங்களுடைய உள்ளம் அதை விட கடினமா இருக்குன்னு சொல்லி காட்டுறான். இப்ப நம்ம அல்லாஹ்வுடைய ஆயத்துக்களை ஓதும் பொழுது சும்மா வெறும் சரி சரியா ஓதிட்டு போகாம ஒரு சில ஆயத்துகளையாவது ததப்பரோட தஃபக்குரோட அல்லாஹ் தஆலாவுடைய அச்சத்தோடு கண்கள் தண்ணீரை சிந்தியவராக ஓதக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நசீபாக்கி தந்து புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.